கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் மூன்று பத்தொன்பது இருபது.
மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறதென்று அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை.
யூதர்கள்ல இருந்து இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் அவர்களுக்காக இவர் ரொம்ப அழகா இங்க பவுல் சொல்லி இருக்கிறார். மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும் படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும் படிக்கும் நியாய பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாய பிரமாணத்திற்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே. அந்த நியாய பிரமாணம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதா? அதற்கு யாரு உட்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த நியாயப்பிரமாணம் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. புற ஜாதிகள் நமக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்முடைய மனசாட்சியிலேயே நாம யாருங்கிறத அவர் என்ன செஞ்சு வைத்திருக்கிறார்? அறிய வைத்திருக்கிறார். அப்போ அவரை தெரியாதவங்களுக்குமே நாம பாவியா இருக்கிறோம், எனக்கு ஒரு விடுதலை வேணும், எனக்கு ஒரு கடவுள் தேவை இருக்கு, எனக்கு ஒரு மீட்பு தேவைன்னு சொல்லி அவரை அறியாதவர்களுக்கும் அந்த உணர்வு இருக்கு. அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிற யூதர்களுக்கு இன்னொரு அக்கௌண்டபிலிட்டியும் இருக்கு. அது என்னதுன்னா நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணம் அப்படிங்கிறது தவறானது கிடையாது, அது பரிசுத்தம் உள்ளது, அது தேவனுடைய கற்பனை. இன்னும் சொல்ல போனா அது அவருடைய ஸ்டாண்டர்ட், அவருடைய தரம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதை செய்ய சொன்ன மனிதர்களாகிய நமக்கு அதை செய்யக்கூடிய பலன் நம்ம கிட்ட என்னது கிடையாது. அதை தான் யாக்கோபு கேட்கிறார். அதுல பத்து கட்டளைகள் மட்டும் இல்லை, நீங்க லேவியர் ஆகமம் உபாகமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கட்டளைகள் இருக்கும், மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டளைகள் இருக்கும். நீங்க ஒன்பது கட்டளைகளை நீங்க செஞ்சுட்டு ஒரு கட்டளையை நீங்க கடைபிடிக்கலைனாலும் பாவம் பாவமே. என்னோட ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். நமக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம தேவனை அறிந்திருக்கலாம். கொலை செய்யறது பாவம், விபச்சாரம் செய்யறது பாவம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை செய்யாம இருந்துக்கலாம். யாரெல்லாம் பொய் சொல்லாம இருக்க முடியும்? பொய் சொல்லாதிருப்பாயாகன்னு சொல்லி நியாயப்பிரமாணத்துல இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ நான் ஒன்பதை கடைபிடித்து ஒன்றில் தவறுனாலும் பாவம் பாவமே. ஒரு முறை நான் லேவியராகமத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது புறங்கூறுதலும் திருடுதலும் பக்கத்துல பக்கத்துல ஒரே மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காத விஷயங்கள். அப்போ இந்த திருடுதலுக்கும் புறங்கூறுதலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி அதை ஆவியானவர்கிட்ட நான் ஜெபிக்கும் போது அவர் எனக்கு அந்த இடத்துல வெளிப்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, நாமெல்லாம் நினைக்கிறோம் ஒருவரிடமிருந்து ஒரு பொருளை திருடுறது தான் திருட்டுன்னு நினைக்கிறோம். ஒரு மனிதரை குறித்து நீங்க உயர்வா நினைச்சு வச்சிருக்கிறீங்க. அந்த நபரை குறித்து நான் உங்களிடம் தவறாக நான் சொன்னேன் என்றால் அந்த மனிதருடைய மரியாதையை, நன்மதிப்பை நான் திருடுகிறேன். அப்படின்னா ஒரு நாளைக்கு நாம எத்தனை பேர்கிட்ட நம்ம திருடிக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு நபரை குறிச்சு நம்ம ஒருத்தங்க கிட்ட குறை சொன்னோம்னு சொன்னா அது உண்மையாவே இருக்கலாம். ஆனா அந்த நபரை குறிச்சு அவருக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கும், ஒரு நல்ல விதமா அவர் நினைத்து வைத்திருப்பார். அந்த நன்மதிப்பை நம்ம என்ன செய்யறோமா? திருடுகிறோம். அப்ப நான் எப்படி பெருமை பாராட்ட முடியும்? நான் திருடல, யாருடைய பொருளையும் நான் அபகரிக்கவில்லை என்று எப்படி நாம் பெருமை பாராட்ட முடியும்? நாம நினைக்கிறோம் நான் வந்து விபச்சாரம் பண்றதில்ல. ஆனா மத்தேயு ஐந்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய பார்வையின் ஸ்டாண்டர்ட் அவர் சொல்றார், தரத்தை சொல்றார். அது செயல்கள்ல இல்ல. நீ இச்சையோடு ஒருவனை ஒருத்தியை நீ பார்த்தால் உன் சிந்தனையில என்ன செஞ்சிட்ட? விபச்சாரம் பண்ணிட்ட. இந்த கேட்டகரியில எத்தனை பேர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் வர முடியும்? நம்ம நினைக்கிறோம் கொலை செஞ்சா அது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி ஒரு பாவியா நம்ம நியூஸ் பேப்பர்ல வாசிச்சுட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா சொல்றாரு, மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்துல இருக்கு, எரிச்சலாக உன் சகோதரனை உன் சிந்தனையில நீ கொண்டு வந்தாலே அவனை நீ என்ன செஞ்சுட்ட? கொலை செஞ்சுட்ட. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பேரை கொலை செய்யறோம்? இந்த ஸ்டாண்டர்ட்ல யாரு போக முடியும்? முதல்ல நியாயப்பிரமாணம் யூதர்களுக்கு தான். அப்படியே நியாயப்பிரமாணம் நமக்கு எடுத்து வைத்து கொண்டாலும் இதை யாரு கடைபிடிக்க முடியும்? எந்த கேட்டகரியில நான் தேவனோட பக்கத்துல போய் நான் நிக்க முடியும்? பவுலோட கேள்வி அதுதான், யாக்கோபோட கேள்வி அதுதான். நீ ஒன்பதை கடைபிடிச்சி ஒண்ணுல தவறுனாலும் பாவம் பாவமே. ஆனா நம்ம தேவன் கிட்ட எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்? நான் எந்த அநியாயமும் பண்றதில்ல, நான் பொய் சொல்றதில்ல, யாருக்கும் தீங்கு நினைக்கிறது இல்ல, நான் அவரை போல பாவம் செய்யல, அவங்க இவ்வளோ பாவம் செஞ்சு அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, நான் இந்த மாதிரி அக்கிரமம் பண்றதில்ல, ஏன் என் ஜெபத்துக்கு பதில் இல்லை? இந்த செயல்களில் அவர் பதில் கொடுப்பது இல்லை. எந்த செயல் அவர் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு? கிறிஸ்து சிந்தின இரத்தத்தின் அடிப்படையில். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரோமர் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது.
மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும் படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறதென்று அறிந்திருக்கிறோம்.
நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கு தான். அது யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அங்க யூதர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. ரோமர் ரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல்.
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாய் தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ?
யூதர்கள்ல உள்ள விசுவாசிகளுக்கு அவர் இதை சொல்றாரு. நீ மற்றவர்களை நீ பாவியா இருக்கிறேன்னு தீர்க்கிறியே, நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னை தானே நீ குற்றவாளியாக என்ன செஞ்சுக்கிற, தீர்த்து கொள்ளுகிறாய். ரோட்ல போறோம், அந்த இடத்துல லைட் வச்சிருக்கிறாங்க, சிக்னல் லைட் இருக்குது. அதுல பச்சை கலர் லைட் இருந்தாதான் என்ன செய்யணும், போகணும். இந்த சிக்னல் லைட்டே அதுல இல்லை, நம்ம அதுல நிப்போமா? நிக்க மாட்டோம். அதுதான் இங்க பவுல் சொல்றாரு. அதுல சட்டமே நமக்கு கொடுக்கப்படலைன்னா அதுல எது பாவம்ங்கிறது நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. அங்க ஒரு சட்டம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போ அது பாவம்னு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யும், தெரியும். அப்ப மத்தவங்களை நீ பாவம் செய்யாதுன்னு சொல்றியே, நீ அந்த பாவத்தை தானே நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. புறஜாதிகளுக்கு அவர்களுடைய மனசாட்சியில தான் யார் என்பதை அறிகிற அறிவை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆனா யூதர்களுக்கு இன்னொரு சாட்சியையும் கொடுத்திருக்கிறார், அது நியாய பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப அவங்க ரெண்டு விஷயத்துல அவங்க அக்கௌண்டபிலிட்டி. நம்மெல்லாம் ஒரு விஷயத்துலதான் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, மனசாட்சி தான். அவங்க ரெண்டு விஷயத்துல தேவனுக்கு முன்பாக என்ன செய்யணும், அவங்க நிற்க வேண்டும். அவங்களுக்கு கூட கொஞ்சமா அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா சொல்லுவாரு, யாருக்கு அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவர்களிடத்தில் அதிகம் என்ன செய்யப்படும், கேட்கப்படும். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவரை அறியாதவர்களை விட நாம தான் அதிகம் கணக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துனா யாருன்னு என்ன செய்யாது, தெரியாது. நமக்கு என்ன செய்யும், தெரியும். அப்ப யாருக்கு ரகசியம் தெரிகிறதோ அவங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி ஜாஸ்தி, அவங்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி. தேவன் அவர்களிடத்துல என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். அதுதான் அவர் யூதர்கள்ட்ட சொல்றார். நீங்க ரெண்டு விஷயத்திலையும் நீ கணக்கு கொடுக்கணும். உனக்கு உள்ளேயும் மனசாட்சியில கொடுத்திருக்கிறார், வெளியிலையும் சட்டமாக அவர் என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நீ போக்கு சொல்றதுக்கு உனக்கு வழியே இல்லைன்னு சொல்றாரு. சொல்லிட்டு ரோமர் மூன்று பத்தொன்பது மறுபடி வாசிக்கலாம்.
மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும் படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறதென்று அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை.
மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும் படிக்கும். அந்த நியாயப்பிரமாணத்தை ஏன் அவர் யூதர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னா, நம்ம அந்த நியாயப்பிரமாணத்தை பார்க்கும்போது இதெல்லாம் நான் செய்யறதுக்கான பலன் என்கிட்ட என்னதில்லை, இல்லை. ஆனா இதை செய்யாம விட்டாலோ அது பாவம், அது சாபம், அது என்னை மரணத்துல நிற்க வைத்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து என்னை மீட்கிறவர் யார்? தேவன் முன்னாடி நம்ம வாய் மூடி நம்முடைய இரட்சகருக்காக நிற்கிறதற்காக அந்த நியாயப்பிரமாணத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். அந்த வசனம் ரொம்ப அழகா இருக்கும். மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும் படிக்கு. வாயை திறந்து நான் தேவன் கிட்ட என்ன செய்ய முடியாது? கேட்க முடியாது. ஏன்னா நியாயப்பிரமாணம் நீ பாவிங்கிறத உணர்த்தி கொண்டிருக்கும். நம்ம பொய் சொல்றோம், சட்டம் என்ன சொல்லுது? நீ பொய் சொல்லாதன்னு சொல்லுது. அப்போ எனக்கு அது ஒரு ப்ரூஃப், ஒரு ஆதாரமா இருக்கு, நீ பாவி, இந்த சட்டத்தை நீ என்ன செஞ்சிட்ட? மீறி விட்டாய். அதுல உள்ள ஒவ்வொரு சட்டமுமே அதுதான். அது எனக்கு எதிராக எப்படி இருக்குதா? ஆதாரமா இருக்குது. வாய்கள் அடைக்கப்படும் படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும் படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறதென்று அறிந்திருக்கிறோம். இந்த நியாயப்பிரமாணம் ஒரு சட்டம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, நீ பாவிங்கிறத நமக்கு என்ன செய்யுது? உணர்த்துகிறது. இந்த சட்டத்துக்கு நம்மளுடைய வாழ்வையோ நம்முடைய இருதயத்தையோ மாற்றக்கூடிய இயல்பு கிடையாது. நான் மறுபடி சொல்றேன், நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளது, அது கற்பனை, அது தேவனுடைய ஸ்டாண்டர்ட். ஆனா அதுக்கு நம்மை ரட்சிக்கக்கூடிய சக்தி கிடையாது. அதை நான் செய்யறதுனால, அது மேல என் நம்பிக்கையை வைக்கிறதுனால நான் கிறிஸ்து மேல உள்ள நம்பிக்கையை இழந்து போகிறேன். சாத்தான் எப்படி வஞ்சிக்கிறான் தெரியுதா? என் நம்பிக்கை எது மேல இருக்குது? நியாயப்பிரமாணத்தின் மேல இருக்குது. நான் இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, நான் இதை செய்யணும், அதை செய்யணும். என் பலத்துல அவன் என்னை நிற்க வைக்கிறான். என் பலத்துல என்னால நிற்க முடியும்னு சொன்னா கிறிஸ்து வர தேவையில்லையே. பவுல் கேட்கிறார், நீங்க உங்க பலத்துல நிக்க முடியும்னு சொன்னா, உங்க பலத்துல நீங்க ரட்சிப்பை பெற முடியணும்னு சொன்னா ஏன் கிறிஸ்து இறங்கி வரணும்? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நியாயப்பிரமாணத்திற்கு நம்மை ரட்சிக்கக்கூடிய சக்தி கிடையாது, நம்ம இருதயத்தை மாற்றக்கூடிய சக்தி கிடையாது. அது ஒரு பரிசுத்தமான சட்டம்.
நம்ம இருதயத்தை மாற்றக்கூடிய, நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய சக்தி இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இருக்கு. அது சுவிசேஷத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.